நான் கிழக்கா இருந்து வெட்டு, ரெண்டு பேரும் வெட்டி நடுப்புற ஏதாச்சும் இருந்தா எடுத்துக்கோ.
நானே எனக்கு பகுதியை கொடுத்துருந்தேன்.
சரி, நானு தான் கூட வெட்டுவேன், நான் தான் திறமா எடுத்துக்குவேன்.
நானும் பகுதியை விட்டு நீ பகுதியை விட்டேன், ஆளுக்கு பகுதியை பகுதியை விட்டா சரி போலாமானே?
அப்படியே செஞ்சுக்கலாம்.
இந்த ஆத்துமத்திற்காக இவ்வளவு நாள் காத்திருந்தேன். இது என் கைவசமாகிவிட்டது. என் ஆண்டவருக்கு கணக்கு கொடுத்து மகிமைப்படுத்துவேன்.
இந்த இரவும் பகலும் எந்த ஆத்துமத்துக்காக நான் அல்லும் பகலாக உழைத்து எந்த சம்பளத்தை கைப்பற்றி விட்டது. என்னுடைய நரகலோக அரசனுக்கு நான் என்ன செய்ய போகின்றேன்? ஐயோ,
அப்பா
என்னப்பா செய்யுது?
அப்பா பெரியவனே,
இதோ பார்,
அப்பா பெரியவனே, பெரியவனே,
பாரு. அப்பா
பெரியவனே,
வெளியே வேணுமாப்பா?
பெரியவனே,
இந்த கூட்டு வரப்பா.
எப்பா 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 என்னப்பா என்னப்பா உனக்கு?
அப்பா அப்பா அப்பா,
சொல்லுப்பா, உண்மையா சொல்லுப்பா.
ஒன்றும் இல்லப்பா.
இல்ல போகும்போது நல்லா இருந்தியாப்பா, நான் தோட்டத்துக்கு போகும்போது நல்லா இருந்தியாப்பா, உனக்கு என்னப்பா ஆச்சு?
இப்ப நல்லா படுறப்பா.
எப்பா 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 உனக்கு என்னப்பா ஆச்சு சொல்லப்பா.
ஏப்பா எனக்கு ஒன்றும் ஆகலப்பா.
என்னப்பா நோய்?
எனக்கு உள்ளு நோய்ப்பா, உள்ளு நோய்டா.
என்ன உள்ளு நோயாப்பா? ஐயோ எப்பா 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 அப்பா எப்பா எப்பா
எவ்வளவு ஆட்சிகள் பார்த்தாயா?
ஆ நல்லா வாடா.
எப்பா நான் டாக்டர் போய் கூட்டி வரட்டுமாப்பா?
அந்த ஆக்காரி வேணாம்டா.
என்னப்பா உட்காந்துங்கிற டாக்டர்லாம் வேணாமப்பா, பாவம் அவங்கெல்லாம்.
அது நல்ல ஊசியா போட்டு புழைக்க வச்சு விடுவாண்டா. அதனால எனக்கு அது வேணாம்டா.
எப்பா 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 நல்ல ஊசிதாப்பா போடுவாங்க. எப்பா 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 ஐயோ போங்க. எப்பா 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 சரி சாமியார கூட்டி வரட்டுமா? எப்பா
அந்த மாப்பிள்ளை எடுக்கிறாங்க.
என்னப்பா முட்டு கட்டியா பேசுற?
ஆமா,
டாக்டரை கூட்டி வந்தா அந்த ஒக்காலி வேணாங்கிற, சாமியார கூட்டி வந்தா அந்த முட்டுக்கட்ட பையன் வேணாங்கிற. என்னப்பா உண்மையை சொல்லப்பா. எப்பா யாருதாப்பா கூட்டி வர
எனக்கு ஒண்ணுமே இல்லை.
சொல்லுப்பா, யாரப்பா நான் கூட்டி வரேன்? சாமியார் கூட்டி
ஐயா
சாமியார் கூட்டி வராப்பா? கூட்டியா கூட்டி கூட்டி வந்துடுறப்பா.
படத்தை பார்த்தாயா? நீ எப்படி இறந்தாயா? நான் உன்னை கரையில புதைக்கிற வெளியே போட்டீங்க பாரு.
சூப்பர் படம், நல்ல படம், அருமையான படம்.
பாரு.
எப்பா எப்பா எப்பா, இந்த சாமியார் வந்திருக்காரு. என்னப்பா நீ என்னென்ன பாவம் செஞ்சிருந்தானே உண்மையை
அப்பா
சாயப்பா
சொல்லிவிடு, அவருக்கு மன்னிப்பு கொடுப்பாரு உனக்கு.
நான் பாவமே செய்ய
சாயப்பா அவத்தை பெற்றுக்கொள்.
பாவம் செய்யலப்பா, அப்புறம் ஏப்பா உனக்கு உள்நோய் வந்துச்சு?
நான் எந்த
ஏப்பா எப்பா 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 அமைதி அமைதி அது எப்பா எப்பா
சர்வேசனுடைய பிள்ளையாய் இருப்பாய்.
அப்பா அப்பா அப்பா
தூக்குவே இங்க தூக்குவே எங்க அப்பனுக்கு. அப்பா ஐயோ ஐயோ எப்பா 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 எப்பா
அவசியம் பார்த்தாயா? செத்து
அப்பா
என்னப்பா உனக்கு தூக்கி தூக்கி அடிக்குது?
சாயப்பா அவத்தை பெற்றுக்கொள். மோட்சம் செல்வாய். சர்வேசனுடைய பிள்ளையாய் இருப்பாய். அவத்தை பெற்றுக்கொள்.
சாமி, நான் நல்லா இருக்கேங்க.
நீ போலாங்க
நீ போய் பங்களா வச்சுட்டு போ.
பங்களா எப்பா எப்பா கஷ்டப்பட்டு கூட்டி வந்துருப்பா சாமியார.
நான்
நீ வந்தோடனே பங்களாவை சுத்தி பாருன்னா அவன் பங்களாவில தானே இருக்காரு.
நரகத்துக்கு போயிடுவாய் அப்பா.
நான் நரகத்துக்கு போக மாட்டேங்க. நான் நல்லா இருக்கேன்.
நல்ல மோட்சத்துக்கு போவாய்.
ஐயோ அப்பா, ஐயோ எப்பா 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 உண்மை சொல்லிப்பா.
அவத்தை பெற்றுக் கொண்டால்.
எப்பா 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 அப்பா,
வாய் போகலாம், வாய் போகலாம்.
ஐயோ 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 ஐயோ, என் அப்பா போயிட்டாரே, எங்க அப்பா போயிட்டாரே. ஐயோ என்ன என்னன்னே செய்யறது?
கேட்காம விட்டானே என்ன ஆச்சுன்னு.
அதானே வேதனையா இருக்குது. எப்ப பார்த்தாலும் ஒண்ணுமே கொஞ்சம்
இதவே பார்த்து இருப்பு கிறிஸ்டியான், இதை பார்த்து இருப்பு.
அப்பா, ஆ நல்ல படம், நல்ல படம், அருமையான படம்.
ஏப்பா ஏப்பா எங்கே கொஞ்சம் சங்கிலி இப்படி பெரிய முடிச்சா வச்சிருந்தாம்லப்பா, என்னன்னு எங்கப்பா வச்சிருக்கிற?
ஏப்பா ஏப்பா ஏப்பா, அந்த ஜங்கிலி எல்லாம் நம்ம நம்ம இதுல தான்ப்பா வச்சிருக்கேன்.
எதுலப்பா?
நம்ம வாய் பேங்கப்பா.
எதுப்பா?
நான் வாய் பேங்க வச்சிருக்கேன்ப்பா.
வாய் வாய் பேங்க வாய் பேங்க வாய் பேங்க அது எங்கப்பா இருக்குது?
ஆ வா பாய் பாய் பேங்கு.
வாய் வாய்
ஏ பாய் பேங்கு அது உள்ளுக்கு தாப்பா இருக்குது.
எங்கப்பா வாய் பேங்கன்னா எனக்கு ஒண்ணுமே புரியலையே, உண்மை சொல்லுப்பா. எப்பா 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 கொஞ்சம் எப்பா எப்பா திடீர்னு போயிடாது. எப்பா எப்பா எப்பா
வாரு.
இப்படி பாய் பேங்கு பாய் பேங்கு போயிட்டாரே, அந்த பாய் பேங்கு எங்க போய் தொலைறது எனக்கு வேதனையா இருக்குது.
கிறிஸ்டியான் வாரு.
எங்க அப்பையும் சொல்லாம செத்து போயிட்டாரு. அண்ணே, அந்த பாய் பேங்கு எங்க இருக்குது?
அங்க இருக்கு கோயில்
கோயில் பக்கத்துல இருக்க கோயிலூரா?
நடந்தே போயிடலாம்.
வாங்க, உள்ள வந்து குழிக்குள்ள தள்ளிட்டு போலாம்.
அப்பா போங்க, எங்க நரகலோகத்துக்கு கொண்டு போக நேரமாகிவிட்டது. புலம்பிக் கொண்டிருக்க வேண்டாம், போங்கள். நான் இரவும் பகலாக காத்துக் கொண்டு என்னுடைய கைவசப்படுத்தி விட்டது. என் மகாராஜாவிடம் சொன்னால் ஏகப்பட்ட ஜரிமானம் கொடுப்பார்கள். பாரும் ஜெயித்தான் போகலாம்.
இந்த ஆத்மாத்திற்காக எவ்வளவு நாள் காத்திருந்தேன். இது பேயின் கைவசமாகிவிட்டது. என் ஆண்டவருக்கு எப்படி கணக்கு கொடுப்பேனோ தெரியவில்லையே.
இவர்கள் இருள் மண்டினார். இவர்கள் இதயத்தை கலக்கவில்லையே. மாசற்ற நேசர் மரித்த மூன்று மணிக்கு வானம் குமிறின. வானம் குமுறி இடி இடித்து மின்னின. மின்னல் இவர்கள் கண்களை புடுங்காமல் போய்விட்டது. இவரை கொன்றது மாபெரும் அநியாயம் என்று காட்ட பூமி ஆடி அதிர்ந்தது. எல்லோரையும் கிடுகிடுங்க வைத்தது. இவர்களுக்கு தெரியவில்லையே. கற்பாறைகள் பிளந்தும் கற்பாறைகள் பிளந்து வெடித்து சிதறிய போது இந்த கல் நெஞ்சக்காரர்களை கலக்கவில்லையே. யூதர்களாகிய நாம் அனுசரிக்கும் வேதத்திற்கு தரிசனப்படி எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த தீர்க்கதரிசி மெசியாவை ஏற்றுக்கொள்ள நல்ல மனசு இல்லாமல் நமது தலைவர்களின் சொந்த தாறுமாறான சட்டங்களையும் தவறுகளையும் கண்டித்து ரட்சிக்க வந்த இரட்சகரை தாய் மாதத்தால் எரிந்து விழுந்து யூதாஸ் முப்பது வெள்ளிக்காசு கொடுத்து அடையாளம் தெரிந்து கொண்டு கள்ளத்தனமாய் இந்த மெசியாவை இந்த அநியாயம் செய்தார்கள். அநியாயமாய் அவரை கொன்ற இந்த கொலைபாதகர்களுக்கு சாபமாக தேவாலய திரத்திரை என்று கிழிந்தும் கூட இவர்களுக்கு தெரியவில்லையே. தங்கமா கல்லறைக்கு காவல் கூட திட்டமா?
சரி சரி, பார்ப்போம் இன்னும் என்னென்ன அநியாயங்கள் செய்வார்கள் என்று பார்ப்போம்.
அடே அப்பா, அந்த தேசின சேருவால் நமக்கு ஏற்பட்ட கலக்கம் இப்பத்தான் ஒரு மாதிரியாக ஓய்ந்திருக்கிறது.
ஆமாம், அந்த நசரேயனா இயேசுவை பிடித்ததுமே அவருடைய சீசர்கள் பஞ்சாய் பறந்து ஓடிவிட்டார்கள். இனி தலை காட்டவே மாட்டார்கள். ஆனால் ஒருவேளை சிதற சீசர்கள் வரலாம் குருவே.
என்ன இது? செத்தவன் வரப்போகிறானாம், சீசர்களும் வரப்போகிறார்களாம். செத்தவனும் வரப்போவதில்லை, சீசர்களும் வரப்போவதில்லை.
ஆமாம், எல்லாம் புரட்டு. இதோ அனாஸ் கைப்பாஸ் வருகிறார்கள். குருவே,
வாருங்கள், ஆசனத்தில் அமருங்கள்.
அடியோர்களே, அழைத்த காரணம் அதை பற்றித்தான் சொல்ல போகின்றார் நமது பெரிய குரு.
மூப்பர் சங்கத்து முதியோர்களே, ஆலோசனை கூறும் ஆற்றல் படைத்த அனாஸ் அவர்களே, சதுசேயர்களே, பதுசேயர்களே, உங்கள் அனைவருக்கும் மறுமுறையும் என் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கத்தார்களே, ஒரு முக்கியமான விஷயம் சொல்கின்றேன், கவனமாக கேளுங்கள். அந்த இயேசு நசரேயனின் பொல்லாத போதனைகளும் அற்புதமான புதுமைகளும் நமது திட்டத்திற்கு முன் கூட்டோடு பொடி பொடியாக நொறுங்கி தகர்ந்து விட்டது. அது மட்டுமல்ல, அந்த நசரேயன் கல்லறைக்கு கதைக்கு கல்லறை கட்டி முடிந்தாகிவிட்டது. ஆகவே அந்த நசரேயனை ஒழித்து கட்டுவதற்கு துணையாக இருந்து உதவி புரிந்த நமது யூதகுல சங்கத்தார்களுக்கும் வியாபாரிகளுக்கும் வீரர்களுக்கும் விருந்தளித்து சன்மானம் வழங்கி சிறப்பிக்க வேண்டும் என ஆசிக்கிறேன். சபையோரின் கருத்தை அறியவே இச்சபையை கூட்டினேன். சங்கத்தாரின் அபிப்பிராயம் என்ன?
மகா குருவே, இதில் தாங்களின் முயற்சியே அதிகம். எனவே தாங்களுக்கு தான் அதிக சன்மானம் தர வேண்டும்.
தங்களின் முயற்சியும் அனாஸ்குருவின் முயற்சியும் பாராட்டத்தக்கதே. நீங்கள் நேற்று எடுத்த முயற்சிகளை பற்றி நமக்கு தெரியாதா என்ன?
இருக்கட்டும். மரித்த மூன்றாம் நாள் உயிர்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரோ? அந்த நசரேசு மகன் அதையும் பார்த்துவிட்டு மூன்றாம் நாள் பார்க்கலாம் உங்கள் கொண்டாட்டத்தையும் சன்மானத்தையும்.
இல்லை, மரித்தோர் உயிர்ப்பது முடியாத காரியம். அவன் புரட்டுகளில் இது மாபெரும் புரட்டு. இந்த சன்மானத்தையும் கொண்டாட்டத்தையும் இப்போதே வையுங்கள். தடை ஏதுமில்லை பொருட்களே.
சரி, இருக்கட்டும். மூன்று வருட காலங்கள் பொறுத்தவர்கள் இன்னும் ஒரு மூன்று நாள் பொறுக்க கூடாதா? இது என்ன?
ஆனால் அவர் உயிர்க்காவிட்டாலும் அவரின் சடலத்தை திருடி மறைத்துக் கொண்டு அவர் உயிர்த்து விட்டார் என்று பறை சாட்டுவார்கள் அந்த சூடசீசர்கள். ஆதலால் எச்சரிக்கை அவசியம் குருக்களே, எச்சரிக்கை அவசியம்.
அவன் சீசர்கள் இன்னுமாயிருக்கிறார்கள். அவர்கள் வந்தாலும் அவன் குருவை போலத்தான். அவர்களையும் துரைக்க வேண்டும் குருக்களே.
முரட்டுத்தனத்துக்கு யார் மறுப்பு கூறுவது? மறுப்பு கூறினால் என்ன பயன்? வைத்தால் குடும்பமே சேர்த்தால் முட்டை, ஆள் தலைமை சட்டம் இது சரியா? ஒரு விஷயத்திற்கு விசாரிக்க கட்சி இருந்தால் நியாயம். நியாயம் என்பது அவர்கள் கட்சி பலத்தை கண்டு பயந்து அவர்கள் பக்கம் குளிக்கும் போல் இருக்கிறது. என்ன பிடிவாதம்? ஏன் இந்த காய்மகாரம்?
நிக்கோதேமஸ் குருவே, அப்படி கோப வேண்டாம். சற்று அமைதியாக பேசுங்கள்.
ஒரு சங்கத்தில் எல்லோருமே நியாயத்தை அநியாயம் என்றால் நியாயம் அநியாயமாகிவிடுமோ? அநியாயத்தை நியாயம் என்றவர்கள் அப்படியும் அநியாயத்தை நியாயமாக வெட்டி விடலாமா? நமக்கு மேல் தெய்வம் இல்லையா? நமது பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப் இவர்களை தெய்வம் இல்லாமல் போயிட்டு சாஸ்திரிகளும் சங்கத்தார்களும் இதை ஆராய வேண்டாமா? குருடனுக்கு குருடன் வழி காட்டினால் வருவது இருவருக்கும் குழிதானே? யோசித்து பாருங்கள்.
சரி, அதை பற்றி பிறகு யோசிப்போம். எதற்கும் கல்லறைக்கு காவல் விட வேண்டும். சங்கத்தாரின் அபிப்பிராயம் என்ன?
அதிசிரேஷ்ட ஆச்சாரிய சொல்வதே சரி.
அப்படியானால் சங்கத்தார்கள் வாருங்கள், பிளாத்தரமணி செல்வோம். பிளாத்தருடைய உத்தரவை வாங்குவோம்.
குருவே, போன்சஸ் பிலாத்துறை அவர்கள் நமது சொல்லை தட்ட மாட்டார்.
குருவே,
வாருங்கள் போவோம் அவரின் அரண்மனைக்கு.
அப்படியே.
என்ன ரோம கவர்னர் துறையா? கா, நேற்றைக்கே நமது ஜனங்கள் எல்லாம் ஒன்றாக திறந்ததைக் கண்டு பயந்து நடுங்கி விட்டார் அல்லவா? அவரா இன்று நமக்கு மறுப்பு கூறப்போகிறார்? சரி சரி, சீக்கிரம் புறப்படுவோம் பிளாத்தரண்மைக்கு, வாருங்கள்.
சேவகா, குருவே, ஜெருசலேம் பட்டணத்தின் பிரதான குருக்களோ ஜனத்தின் மூப்பரோ ஜன கூட்டமோ தேசாதிபதியாகிய துரையை காண வந்திருப்பதாக அவரிடம் தெரிவிப்பாயாக.
அப்படியே தெரிவிக்கிறேன் குருவே. மகாத்தனம் பொருந்திய துறை அவர்களே, யூத ஜனங்களும் யூத குருக்களும் தங்களை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கார்கள் துறை அவர்களே.
அப்படியா? வரச்சொல்.
குருவே, எமது துறை அழைத்து வருகிறார்கள், வாருங்கள் போ.
என்னடா இது பேட்டியா? இந்த சண்டாளர்களை பிடித்த சனியன் நம்மையும் சேர்ந்தல்லவா பிடித்திருக்கிறது. ஐயோ, இந்த கொடியவர்களின் பேச்சை கேட்டு அந்த நீதிமானை கொல்ல தீர்ப்பு சொன்னேனே. நான் கோழையானதை யாராலே? இவர்கள் தானே. பெண்ணாக இருந்தும் என் மனைவி புரோகினா எச்சரித்தாளே.
அவளுக்கும் விரோதமாய் அந்த நீதிமானுக்கு கொலை தீர்ப்பு இட்டேனே. நான் ஒரு ஆண்தானா? நான் ஒரு ஆண்தானா? அன்று நடுங்கி ஆடின பூமி பிளந்து அந்த நீசர்கள் விளங்காமல் போனது. வானமும் பூமியும் சாட்சி என்று அந்த தூயவரை கொன்றது என்று சாட்சியம் கூறியும் இன்னும் செலவுகள் செய்து கொலை தீர்ப்பும் பெற்று கொன்று அவரை கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட பிறகும் இன்னும் அவரை பற்றி ஏதோ சூழ்ச்சி நடத்த வந்திருக்கிறார்கள் இந்த குழப்பக்காரர்கள், கொலைகாரர்கள், அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள். சரி, வரட்டும், பார்ப்போம்.
ரோமை பேரரசு கவர்னர் அவர்களுக்கு அதே சிரேஷ்ட ஆச்சாரியார் வணக்கம்.
ஆசை பெறுவீர்களாக. இன்று உங்களுக்கு ஓய்வு நாள். ஓய்வு நாளில் கல்லெறியும் தூரத்துக்கு அப்பால் பிரயாணம் செய்யக்கூடாது என்பது உங்களது கொள்கை. கொள்கையை மறந்து வேட்டை காண்பதற்கென குறிப்பிட்டுள்ள நேரத்தையும் மறந்து இந்த நேரத்தில் இங்கு வர காரணம் என்ன?
துறையவர்களே, தாங்களின் மேலான உத்தரவு என்று எங்களுக்கு தேவைப்படுகிறது. துறையவர்களே,
என்ன உத்தரவு தேவைப்படுது இந்த அகால நேரத்தில்?
நேற்று மரித்தார் இல்லை,
ஆமா,
அந்த இயேசு நசரேயன் கல்லறைக்கு காவலருடைய உத்தரவு ஒன்று வேணும். துறையவர்களே,
என்ன காவல் உத்தரவு தேவைப்படுகிறதா? அந்த அந்த சடலத்தின் மேல் பக்தி வந்து விட்டதா, அல்லது அவரின் பகை இன்னும் உங்களை விடவில்லையா? சீச்சி, உங்களின் வஞ்சக பேச்சை கேட்டு அந்த நீதிமானை கொல்லும் சூழ்ச்சியில் நானும் சிக்கிவிட்டேன். என்ன மிகவும் மனம் கலங்கி போய் உள்ளேன். செம்மறியாட்டை விரட்டி கடித்து ரத்தத்தை குடிக்கின்ற குள்ளநரிகளே, கொலை வெறி கொண்ட கொடை கூட்டங்களே, என் எதிரணிக்கிறது வெளியே போதும்.
துரை அவர்களே, கோபம் வேண்டாம். அந்த நசரேயனின் கல்லறைக்கு காவல் போட வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே தாங்களின் மேலான உத்தரவுக்காக நாங்கள் தாங்களிடம் வந்துள்ளோம் மகாதுரையே.
செத்த பிணத்தை காவல் காக்க உங்கள் வீரர்களே தகுதியானவர்கள். அவர்களை வைத்து தகுந்த முறையில் கல்லறை காவல் புரிய ஏற்பாடு செய்யுங்கள். வாங்கள்.
மகாதுரையே, தாங்கள் காவல் சேவகரை கல்லறைக்கு காவலுக்கு அனுப்பும்படி எங்களுடைய ஜனங்கள் தாங்களுடைய சமூகத்திற்கு மனு செய்துள்ளார்கள். துறை அவர்களே, மனு செய்துள்ளார்கள்.
உயிரற்ற உடலை கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட பிணத்தை காவல் காக்கும் அளவுக்கு ரோமை வீரர்கள் கேவலமானவர்கள் அல்ல. அப்படி யாரும் இதுவரை பிணம் காவல் காக்க மனு செய்யவில்லை. இறந்த நசரேயன் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை உதைத்தும் துன்பப்படுத்தியும் கேவலப்படுத்தியும் அடித்து சிலுவையில் கொன்ற போது உங்களை எதிர்க்காதவர் பிணமாக கல்லறை அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் பொழுது உங்களை என்ன செய்ய போகிறார்? வீணாக ஏன் பயப்படுகிறீர்கள்?
பயமில்லை துரையவர்களே. அந்த இயேசு நசரேயன் தாம் உயிரோடு இருக்கும் பொழுது மரித்த மூன்றாம் நாள் உயிர்ப்பேன் என்று அவருடைய சீடர்களுக்கு சொல்லியுள்ளார். துரையவர்களே,
அப்படி மூன்றாம் நாள் உயிர்த்து வந்தால், பிணம் உயிர்த்து வந்தால் அந்த பயத்தில் என்னுடைய வீரர்கள் நாசமானால் ரோமை செசார் அரசருக்கு யார் கணக்கு கொடுப்பது? வீணாக தொல்லை தர வேண்டாம், போய் வாருங்கள்.
மகாதுரையே, எங்களின் இக்கட்டான சூழ்நிலையை நினைவுபடுத்தி இந்த ஒரே ஒரு உத்தரவையும் கொடுங்கள். இதுவரை தாங்கள் செய்த நன்றிக்கு உதவிகளுக்கு நன்றி கூறி இப்பெரிய உதவியையும் செய்து எங்கள் துயரத்தை களைய வேண்டும் என வேண்டுகின்றோம் மகாதுரையே, வேண்டுகின்றோம்.
சற்று வெளியே செல்லுங்கள், சிந்தித்து முடிவு கூறுகிறேன்.
துரையவர்களே, அந்த ரோமை பேரரசர்களுக்கு சமாதானம் சொல்ல நாங்கள் தயாராக உள்ளோம். ஆகையால் தான் தாங்கள் சமூகத்திற்கு மனு செய்து சிறந்த வீரர்களையும் நம்பிக்கையுள்ள வீரர்களையும் வரவழைக்க இங்கு அனுமதி கேட்டுள்ளோம். ஆனால் அந்த நசரேயன் உதிக்கப் போவதில்லை.
அவருடைய சீடர்கள் அவருடைய சடலத்தை திருடிக் கொண்டு போய் மறைத்து வைத்துக் கொண்டு அவரை போல் உள்ள சீடர்களை ஒருவர் இவர்தான் என்று காட்டி நமது வேதத்தையே அழித்துவிடக்கூடிய பேராபத்தம் ஆகிவிடும் துரையவர்களே.
அப்படியானால் சிறிது நேரம் அவகாசம் கொடுங்கள், ஒரு முடிவு கூறுகிறேன்.